Hi guys, welcome to Raj Kzr vlog. இப்போ நம்ம எங்கே போக போகிறோன்னா சேலம் உள்ள முருகன் கோயிலுக்கு தான் போகிறோம். இப்போ போகிற வழியில் என்னென்ன ஃபன் நடக்குது எல்லாத்தையும் இந்த வீடியோ மூலம் பார்ப்பீங்க. வாங்க ஃபஸ்ட்டு ட்ரெயின் உள்ளே போகலாம். வாங்க வாங்க. What come come. மணி கரெக்டாக இப்போ ஆறு, ட்ரெயின் கிளம்பிடுச்சு. ஒரு ஒன்று நாற்பத்தஞ்சுக்கெலாம் ட்ரெயின் சேலம் போயிடும். அப்புறம் அங்கேருந்து கோயிலுக்கு ஒரு ட்ராவல் இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோ போடுறேன். ஏதோ ஒன்று யோசிச்சா மறந்துட்டேன்.
ஏற்காடு அப்படியே போயிடலாம்.
ஏற்காடுல போக முடியாது, பக்கத்தில் எங்கன்னா சுற்றி போகிற மாதிரி பார்க்கணும். கோயிலில் ஒரு ரெண்டு மணி நேரம்னு வச்சுக்க, பக்கத்தில் சுற்றி வேற எங்கன்னா எதனா கேட்கணும், வாட்டர் ஃபால்ஸு அப்படி எதனா விசாரிச்சு பக்கத்தில் போகிற மாதிரி.
எதுவுமே இல்லையா?
நைட்டு பதினொன்று நாற்பத்தஞ்சு தான் அடுத்த ட்ரெயின். அப்போ அது ஒரு அஞ்சு மணி நேரம் இருக்குது.
ஏற்காடு இங்க இருந்து ஏற்காடு போ.
ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போகணும், முருகரை பார்க்கணும் ஃபஸ்ட்டு, அதுதான் இம்பார்ட்டன்ட். ஒரு வழியாக திருச்சி வந்தாச்சு காய்ஸ். திருச்சி வந்து தான் நாங்கள் சமோசா வாங்கியிருக்கோம். வாங்கி இப்போ லஞ்ச் டைம் வர நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அடுத்து என்ன சொல்ல வர சொல்லு?
வடை
வடையா? இப்போ சமோசா எதுக்கு?
மோசம்.
மணி கரெக்டாக ஒம்போதரைங்க. ஒன்று நாற்பத்தஞ்சுக்கு தான் ட்ராப்பு. இப்போயே அங்கே இங்கேயும் மரத்து புட்டு பின்னாடிலாம் இங்கே வலி கண்டு புட்டு. உனக்கு எப்படி இருக்கியா? ஆ இன்ஜெக்ஷன் தான் இன்றைக்கி நைட்டு இன்ஜெக்ஷன் போட்டால் அவனை வேறு வழி கிடையாது.
ஒரே பெயின், ஒரே
ஆ ஆயில் மசாஜ் போட்டுடலாம்டா. நல்லா குப்புற படுக்க வச்சு கடை கிடக்க.
ரேப்பிடோ புக் பண்ணியிருக்கோம். சேல சே சேலத்துலேருந்து ரேப்பிடோ புக் பண்ணியிருக்கோம்.
இப்போ சே சேலத்தில் வந்து எங்களுக்கு பிக்கப் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வருவாங்க.
ரேப்பிடோ ட்ரைவ் ரேப்பிடோ டிரைவ்
அங்கேருந்து கரெக்டாக சேலம் முருகர் கோயில். அதுக்கப்புறம் அடுத்த பிளான் ஏற்காடு போகலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கோம். டைம் இருந்ததுன்னா அப்படியே ஒரு ஏற்காடு, அதையும் உங்கள் வீடியோவில் காட்டுறோம் என்னென்னு. அந்த ஃபால்ஸுக்கு போகலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கோம். இப்போக்கே சாப்பிட்டு முடிச்சிருக்கோம். அடுத்து போக போக பார்ப்போம். அடுத்த ஊர் என்னடா திருச்சிக்கு அப்புறம் தெரியாதுல்ல? திருச்சியை நான் சொல்லி தான் உனக்கு தெரியும். இப்போதாங்க திருச்சிராப்பள்ளியை தாண்டி போயிட்டு இருக்கு. திருச்சி திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் துரசார் ஒருத்தர் அழைச்சிட்டு வந்துடுறாங்க ஸ்கூல் சாரு. தெரியல எனக்கு திருச்சி கிட்ட தான் சொன்னார். அவர் கூட அவர் திருச்சி கூட்டு போகணுன்ட்டு வண்டி வேன்ல போயிட்டே இருந்தோம் ரோட்ல. திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் தெரியுது. ஆஹ் எல்லாரும் பாத்துக்கிட்டீங்களா? ஆ வாங்க அப்படின்னு வண்டி டிராவல்லையே பாத்துக்கிட்டீங்களா? கொண்டு சாரு கூட்டு போனார் சார். அங்க போலடா நம்ம முக்கம்பூர் போறோம். ஆடா சார் என்ன சார் நீங்க அப்படின்னு. நம்ம ஊர்ல இருக்கணும் அது மாதிரி மயிலாடுதுறையில.
தாஜ்மஹால்.
இப்போ கரெக்டா நான் தாஜ்மஹால் திருவாரூர்ல ஒரு தாஜ்மஹால் இருக்குங்க, தெரியுமா உங்களுக்கு? குட்டி தாஜ்மஹால். ஆனா அது என்ட்ரன்ஸ்லேயே சொல்லிட்டாங்க லவ்வர்ஸுக்கு not allowed அப்படின்னு சொல்லிட்டு. அங்க நான் ஒரு தடவை போயிருக்கேன். அது அதுக்கு ஒரு தடவை போய் பிளாக் பண்றேன். ஆனா அங்க கேமரா அலோடு உண்டானான்னு தெரியல, பாக்குறேன். இருந்தா நான் திருவாரூர் சைட்ல இருக்குது ஒரு தாஜ்மஹால் ஒண்ணு.
முக்கியமான விஷயங்க, நம்மளோட ஃபேன்ஸ் ஒரு குட்டி பையன் இந்த ட்ரெயினில் வந்துட்டு இருந்தான், ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தான். நம்ம கூட ஃபோட்டோ எடுத்தான். அது மட்டும் இல்லை, அந்த பையன் ஒரு செயின் ஒன்று கிஃப்டாக கொடுத்தான். எனக்கு உண்மையாக ஒரு அவார்டு கிடைச்ச ஃபீலிங்ஸாக இருந்தது இந்த செயின் கொடுத்தப்ப. அது ஏதோ நான் தானே பண்ணேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தான். சரி பரவாயில்ல, எனக்கு இந்த பெரிய அவார்டாக இருக்குது. நான் இவ்வளோ நாள் வீடியோ பண்ணதுக்கு ஒரு பெரிய அவார்டாக இருக்குது. செயினை நான் பத்திரமா வச்சுப்பேன். அந்த பையன் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். இதுதான் அந்த ஃபோட்டோ, பார்த்தீங்களா? அந்த பையன்தான். ரொம்ப நன்றிடா தம்பி, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. இந்த கிஃப்ட் எனக்கு உண்மையாக பிடிச்சிருக்கு, நான் எதிர்பார்க்கவும் இல்லை. ரொம்ப நன்றி. இங்கே வந்து ட்ரெயின் ஸ்டார்ட் ஆனால் தூக்கத்தே இருக்கானுங்க.
எனக்கு வாய் பழந்துட்டு
தூக்க தூக்கத்தை வரும் தூங்கிட்டு இருக்கான். காலைல கரெக்டாக நாலரை மணிக்கு அலாரம் வச்சாங்க. நாலரை மணிக்கு அலாரம் வச்சு ஆறு மணிக்கு ட்ரெயின் ஏறி கரெக்டாக ஒன்று நாற்பதுக்கு இங்கே இறங்கி ஒன்று நாற்பதுலேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு பஸ்ஸு பிடிச்சி அப்புறம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயிலுக்கு ஒரு பஸ்ஸு.
இன்னும் லஞ்சு சாப்பிடல வேற.
லஞ்சு வந்து அதான்டா கோயிலுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஏற்காடு பிளான் கேன்சல் ஆகிட்டுங்க. இப்போ அடுத்த பிளான் வந்து பக்கத்தில் ஒரு என்ன ஊர் அது, குருவாப்பட்டின்னு நினைக்கிறேன். குருவாப்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ஒரு மினி ஜூ இருக்கான். அங்கே போய் பார்க்கலான்னு ஒரு ஐடியா வச்சிருக்கோம். பார்க்கலாம், டைம் இருந்தால் அங்கே கிளம்பலான்னு இருக்கோம். காய்ஸ், முத்துமலை முருகன் கோயிலுக்கு வந்தாச்சு. எங்க முருகரை இப்போ பார்க்க போற, வாங்க போகலாம்.
இன்னைக்கு என்னாச்சும் சாமிக்கு உகந்த நாளா?
நீ வியாழக்கிழமை முருகருக்கு நாள், முருகர் நாளும்பாங்க. இருக்கு பாருங்க முருகர் சிலை.
தமிழ் தமிழனுக்கு முப்பாட்டம்.
தமிழ்நாட்டிலேயே பெரிய முருகர் சிலை இங்கதான் இருக்கு, சேலத்துல முத்துமலை முருகர் கோவில். பாத்துங்க, கிட்ட வந்தாச்சு காய்ஸ். முருகர் போறோம் போறோம்.
மேலே வரைக்கும் போகலாமா?
பார்க்கலாம்டா அது வரையும். செல்லும் வழி இப்படி போய் வருது என்னமோ காட்டுறாங்க.
எல்லாம் பார்ப்போம்.
இப்படி போயிட்டு வரணும் போலயே. அப்படி வந்தவங்க அப்படி எங்கள் செப்பலை கழட்டி போட்டு இப்படி சுற்றி வந்து அப்புறம் இங்கே வந்து இப்படி போகணுமா என்ட்ரன்ஸு.
அதில் நோட் பண்ணிருக்கடா இது.
அதுதான் அங்கே இங்கேயும் கொடுத்துருக்குறாங்களே, செல்லும் வழி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அது வந்துச்சு என்ட்ரன்ஸு. இதுதான் என்ட்ரன்ஸு.
சாப்பிட்டதுல தொப்பை தள்ளிட்டுறான் ஒரு பக்கம், எனக்கு மேலே தள்ளி இருக்கு போலியா அங்க. தயிர் சாதம் வேற அதுல.
எக்ஸலு
சார் போட்டோ எடுக்கணும்னா நான் தான் தெரியாம கூட்டு வந்தேனா இவனும் தெரியாம மனசை திட்டிருப்பாங்க. முருகரை பார்த்தாச்சுங்க கிட்ட போயிட்டு. அங்கே உள்ளே போய் வீடியோ எடுக்கக்கூடாதான், அலோடு கிடையாது. அதனால் எட்டேருந்தே எடுத்தோம். இப்படி சுற்றி தான் போகணுமா?
தெரியல தெரியலடா.
வாயை திறக்கவே மாட்டியாடா நீ? இதுல இதுல விளாகா அடிச்சு நவுத்து நம்பர் விளாகு கண்டென்ட்டே நான் தான், நான் தான் கண்டென்ட்னு சொல்ல வேண்டியது.
நானா ஃபர்ஸ்ட்.
வழி கேட்டாலும் சொல்ல மாட்டாங்க, எப்படிடா கண்டென்ட் சொல்லுவான்?
ஏய் நீங்க உட்கார விடாத போலடா, நீ உட்கார விடாதடா.
வழியே சொல்ல மாட்டான்டா. இங்கே உட்காரலாம்டா, இங்கே உட்காரலாம், உட்கார விடாதாலே ஃபுல்லாக இங்கே உட்காரலாம் வாடா. எல்லாரும் இங்கே தான் உட்காந்துருக்காங்க.
ஏய் அங்கே ஒருத்த மறைக்கிறாரு பாருடா.
முறைக்கிறாரு யாரு?
ஓகே
டே அவர் பஞ்சாமிர்தம் வாங்க வந்திருக்காரு. ஏன்டா பஞ்சாமிர்தம் வாங்குறதுல வந்து பயப்படுறிய? உன்னையெல்லாம் எப்படி இதுல சிங்கத்தை வேலைக்கு சேர்த்துக்கன்னு வேற ரெக்கமெண்டேஷன் வேற. வந்து முருகரை சந்தோஷமா பார்த்தாச்சு. இப்போதான் கொஞ்சம் மன நிம்மதியும் இருக்கு எனக்கு. இப்போ அடுத்து அடுத்த பிளாக்ல பார்ப்போம்.
லட்டு
என்ன லட்டு? நீ லட்டுங்கிற அங்கங்கங்கிற ட்ரெயினுங்க. சமோசா போனா சமோசா, கல்ல போது கல்ல, வேற என்ன, தண்ணி போது தண்ணி, தண்ணியும் பேக்ல இருக்கு.
லட்டு
என்ன போது அது இது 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 இதெல்லாம் ஒண்ணு.
லட்டு வாங்கிடுறா.
ஏற்காடுன்னு பஸ்ஸில் எழுதி போது ஏற்காடு போகலாம்.
ஏற்க ஏற்க
ஏற்காடு போகலாம், ஏ அங்க போகலாம், ஏ இங்க போகலாம், எதுனா ஒண்ணு இல்லை. லட்டு கிடையாது அங்க.
இது லட்டு மட்டும்
போகும்போது வாங்கி சாப்பிட்டு போட்டா. நான் வந்து அப்பத்துலேருந்து ஒரு முருகர் பக்தன், அதனால அப்படியே வேண்டிக்கிறது தான். எல்லாம்
நல்லா வள்ளியும் வீடியோ எடுத்து வச்சிருக்கா. வாயை பார்த்து
வீடியோ எடுத்துட்டு இருக்கானுங்க. அவன் ட்ரெயின் பஸ் கோயிலுக்கு வந்துட்டு இருக்கு, அப்படியே தூங்கிட்டு இருக்கானு, மாறி மாறி தூங்குறானுவான். மலையில ஒரு முருகர் இருக்கு, அங்க ஏறி போய் முருகரை பார்க்க போறோம். வாங்க கேமராமேன் கீழே பார்த்து வாப்பா.
மோசம்.
நான் பார் பருவத மலை,
இதே மாதிரி பருவதமலைக்கு போனோம். ஒரு லிட்டரு வாட்டர் கல்லு,
முத்துமலை முருகர் கோயில். வழி வழின்னு கொடுத்துருக்காங்க பாரு, நல்லதான் போனோம். வா வா வா. இறப்பு என்பது மனுஷனுக்கு இயல்பு, அதை தடுக்க முடியாது.
காடு வீடு.
நான் அவன் நான் ஏறினதுக்கு அப்புறம் எனக்கு இறக்குது. ஏறணும்னு சொல்றப்ப ஆங்கிறான், ஏறணுங்கிறப்ப இறக்குது. என்னத்த சொல்றது?
ஏய் ஏறாமல ரெஸ்ட் எடுத்து போயிடே.
லே அதுக்குள்ள ரெஸ்டாடா? ஏன்டா தோதண்டா இங்க இருந்து இங்கதான் வந்து ரெஸ்டாடா உனக்கு?
ஏய் சும்மாடா.
நான் சொல்லல ஏறணும்னு சொல்றப்ப இறக்குதுங்கிறான். தோர்கடா கோயில் வாடா.
ஏய் இருப்போம் இரு, பத்து நிமிஷம்.
சரி எனக்கு இறக்குது, இரு கொஞ்ச நேரம் வர.
டைம் என்ன?
கேமரா ஒரு அஞ்சு நிமிஷம் வாப்பாங்க.
நாலு ஐம்பது. அஞ்சு மணிக்கு போவோம்.
வெள்ளங்கிரி வெள்ளங்கிரி ட்ரிப் வந்து விஷால் போறான் இருக்கான்.
எழுவலை.
இதோ வீட்டுல நாலு படி ஏறினாலே நாலு மணி நேரம் மூச்சு அரைக்குது. எனக்கு மூச்சுலாம் அரைக்கல, நீ ஏதோ வந்தியன்னு வந்து வந்திருக்கு.
சரி சரி, தப்பே உள்ள இருக்கு.
ரொம்பலாம் இல்லடா எனக்கு, இந்த லைட்டா வெளில வந்துட்டு.
சரி
சரிவா போவோம்.
சரி பாப்போம். அந்த கல் வேற எடுத்து வைக்கணும்டா.
அது இங்க கிடையாது.
இதோ எடுத்து வச்சுனாங்களே.
எங்க கல்யாணம் ஆகிறதுக்கா வீடு கட்டுறதுக்கா?
இதோ வீடு கட்டுறது ரெண்டுத்துக்கும் தான்.
என்ன சார் ரெஸ்டா?
இல்லை இல்லை,
அடிச்சு போடுவோம்.
இப்போல்லாம்.
ரெண்டு ரெண்டு ஸ்டெப் எடுத்து வச்சதுக்கு ரெஸ்ட்டு.
வாங்க சாமி, சிலையெல்லாம் உருவ தம்பி, அந்த மலையை பார்த்துட்டீங்களா? முருகன் படுத்த மாரி வரும். நம்ம ஏறி கஷ்டப்பட்டு வர்றது பலன்.
எங்க?
பெரிய மலைக்கு அடுத்த ஸ்டெப் குட்டி மலை. குட்டி மலைக்கு பின்புறம் பாருங்க. இந்த மலைக்கு அடுத்த ஸ்டெப்பு குட்டி மலை. ஆ, குட்டி மலைக்கு பின்புறம் படுத்த மாரியே முருகன் இருக்கும்.
ஆ,
தெரியுதுங்களா? அப்புறம் அந்த தம்பி அந்த பெரிய மலைக்கு அடுத்த ஸ்டெப்பு குட்டி மலை ஏறுது. குட்டி மலை பின்புறம்.
முருகர் மாதிரியே மலை இருக்கு பாருங்க.
அதே தான்.
ஆமாண்டா.
முருகர் கோயிலுக்கு வந்து வேல் வாங்கியாச்சு.
காந்தி வா வா.
தேங்க்யூக்கா, தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
ஆ கண்டிப்பாய்யா, நிறையா பார்க்குறோம்யா.
ரொம்ப நன்றிக்கா.
ஆ சரியா, நான் அதனால தான் உங்களை பார்த்ததுமே என் பையன்கிட்ட சொன்னேன்.
தொடர்ந்து பாருங்கக்கா.
கண்டிப்பாக பார்ப்போம்யா.
Thank you.
சரியா.
ஆ, எங்கே போனாலும் என்னை கேட்குறாங்க அப்படிங்கும் போது நான் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பலன் கிடச்ச மாதிரி இருக்குங்க. உண்மையாகவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you guys. இதோட விளாக் முடிஞ்சிச்சு. எங்கள் ஊருக்கு நாங்கள் வந்துட்டோம். மீண்டும் அடுத்த விளாக்ல சந்திப்போம். பாய்.